வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரேக் பேசுகிறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இலக்குகளை பற்றி ஒரு காணொலியை நான் பதிவிட்டிருந்தேன். நண்பர்களே, இலக்குன்னு நான் சொல்லும் போது எழுதுங்க எழுதுங்க நான் சொல்லுவேன். எதுக்காக எழுதணும் அப்படின்றத நம்ம இன்னைக்கு கற்றுக்க போகிறோம். எழுதாத இலக்கை உங்களுடைய மூளை பார்க்கவே பார்க்காதான். இது உங்களுக்கு தெரியுமா? நம்ம நம்ம இலக்குகளை எழுதுறோம். எழுதும் எழுதும் போது எழுதுகிற நேரத்தில் அதை வந்து ரேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, R A S. இது ஆர்ஏஎஸ்னா என்ன அப்படின்னா Reticular Activating System அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த மூளையோடைய கோல் ரேடாரை ஆக்டிவேட் பண்ணுதாம். Goal radar கோல் ரேடார்னா என்ன? இப்போ ஒரு இலக்கை எழுதுறோம்னு வச்சுங்களேன், அதுக்கு தொடர்பான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், இன்ஃபர்மேஷன், யாரை வச்சு இதை முடிக்க போகிறோம், வாய்ப்புகள், தகவல்கள், மனிதர்கள், இது எல்லாமே கொண்டு வந்து கண் முன்னாடி நிறுத்துமா அந்த கோல் ரேடார். அதனால தயவு செய்து எழுதுங்க. ரெண்டாவது விஷயம், இலக்கை எழுதுறதால நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் உங்களுடைய சக்சஸ் ரேட்டு இன்க்ரீஸ் ஆகுது. எழுதுறது சாதாரண வேலை கிடையாது. பட் எதை நோக்கி போகிறோம், எப்படி போகிறோம், பெரிய ஒரு கனவு இருந்துச்சு அப்படின்னா தயவு செய்து நீங்கள் எழுத ஆரம்பிங்க. இது சைக்காலஜியில் பார்த்தீங்கன்னா உள்மனம் வெளிமனம் ரெண்டு இருக்குது இல்லை, உன்னோட விழிப்புணர்வு மனம், உள்ளுணர்வு மனம், இது ரெண்டும் சேர்ந்து போடுற கான்ட்ராக்ட் பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். எழுதும் போது அந்த மூளை என்ன பண்ணுமா, இந்த கான்சியஸாகவும் ஒர்க் ஒர்க் ஆகுமா, சப்கான்சியஸாகவும் ஒர்க் ஆகுமா. இது இந்த இலக்கை வந்து என்ன சொல்லுமா, அதை டாஸ்க் ஆக்ஷனாக பிரிக்குமா. இது நாம செய்ய வேண்டிய ஒன்று அப்படின்னு மூளை திரும்ப திரும்ப நமக்கு சொல்லுமா. எழுதாம விட்டீங்கன்னா the third and கடைசி பாயிண்ட் உங்களுக்கு சொல்கிறேன், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். பெரிய பெரிய இலக்குகளை நீங்கள் நிர்ணயிக்கும் போது தான், இப்போ நீங்கள் ஒரு சேலரி வாங்குறீங்க, ஒரு லட்ச ரூபா மாதம் வாங்குறீங்கன்னா ஒன்னே கால் லட்சம் வாங்கணும், ஒன்றரை லட்சம் வாங்கணும், இந்த மாதிரி நம்ம ஆவரேஜாக திங்க் பண்ணாமல் மாதம் மூணு லட்சம் சம்பாதிக்கணும் அப்படின்னு எழுதுறோம்னு வச்சுப்போம். என்ன நடக்குமா, பெரிய பெரிய இலக்கை நினைக்கும் போது நம்மளோட மூளையில இந்த டோபமின் என்ன ஆகும், உடனே ரிலீஸ் ஆகும். அப்போ என்ன ஆட்டோமேட்டிக்காக நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தேவையான ஊக்கம், உற்சாகம், அந்த உந்தித்தள்ளும் சக்தி எல்லாமே கிடைக்குது. அந்த இந்த இதெல்லாம் கலந்து நமக்கு கிடைக்கிற அந்த ஃபீல், அந்த உணர்வு இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உங்களை வெற்றியை நோக்கி கொண்டு போகும். நண்பர்களே, ஒரே ஒரு விஷயம்தான், இலக்கை யோசிக்கிறது பெரிய விஷயம் இல்லை, கனவு காண்றது பெரிய விஷயம் இல்லை, அதை எழுதுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எழுதுறதை நினைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிகாலை நேரத்தில் எழுதி அதை நினச்சி ஒரு டூ do list priority போட்டு ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கும். பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன். சியோண்டா.